இங்கே என்னென்ன பூரா மூட்டை மூட்டையாக வச்சுருக்கீங்க?
இது மாட்டுக்கு தேவையான கலப்பு தவிடு எல்லாமே மிக்சிங்கான தவிடு.
என்னென்ன கலந்துருக்கும்?
அதில் 10 22 ஐட்டம் பக்கம் சேரும். மாட்டுக்கு என்னென்ன எனர்ஜிக்கு தேவையோ எல்லாமே வரும்.
இது ஒன்றை மட்டும் வாங்கி இதில் தண்ணியில் கலக்கி வைக்கிறதா?
ஆமாம், தண்ணியில் ஊற வச்சு கொடுத்தா போதும்.
தண்ணியில் ஊற வச்சு கொடுத்தா போதும்.
ஒரு கிலோ இதுக்கெல்லாம் ஒவ்வொரு ஐட்டம்.
இதுக்கு எல்லாமே அதானா?
இன்னைக்கு நம்மளாம் முதல்ல அரிசி இந்த நெல் வாங்குவோம், தவிடு வரும், அதை மட்டும் போடுவோம்.
ம்
இன்னைக்கு காலம் மாறி போச்சு.
ம்
அந்த தவிடு வேணும், பருத்தி கொட்டை வேணும், இந்த தவிடு வேணும், கேஎஸ் வேணும், பொட்டு வேணும் அப்படிங்கிற அதுக்கு எல்லாமே மிக்சிங்.
ம் ம் எல்லாமே கலந்து வருது, மிக்சர் வருது. ஓகேங்களா?
நம்ம மத்தியான சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி.
இது உங்களோட பிராண்டு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் உங்களுடைய இது. இப்போ நீங்கள் இதை வெளியிருந்து கொரியர் பண்ணாலும் அனுப்பிச்சுடுவீங்க இல்லையா?
யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம்.
யாருக்கு வேணாலும் அனுப்பிச்சி வைக்கலாம். அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
98 65 310 500.
ம் 98 65 500.
310 500. இது பால் கறக்கிறதுக்கு தேவையான விளக்கெண்ணெய் பாக்கெட்டு ஒன்று உள்ள இருக்கும் ஃப்ரீயா.
ம் உள்ள விளக்கெண்ணெய் பாக்கெட்டு உள்ளே இருக்கும்.
ஆமாம்.
பேருங்க? உங்கள் பேர்?
மனோகர், பாலாஜி மில்லு, ஆனமலாவே.
மில்லு இது தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. நம்ம இங்கே தான் அரைக்க வர்றோம். ஸோ பல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளை பின்பற்றக்கூடிய ஜெம்சியின் குடும்ப உறவுகள். இது எது கலப்படமெல்லாம் எதுவும் கிடையாது இல்லை, கெமிக்கலெல்லாம் எதுவும் கிடையாது இல்லை.
நம்மளே சொந்தமாக பண்ணுறது தான், சொந்தமாக பண்ணுறது.
என்ன?
கெமிக்கல்னு பார்த்தா கிளிஞ்சல் சுண்ணாம்பு வரும்.
ம் எதுக்குள்ள? இதுக்குள்ள
அதுக்குள்ள சும்மா ஒரு மைக்ரான் அளவு. அது எதுக்குன்னா மாட்டுக்கு கால் சத்துக்கு வேணும்.
கால் சத்துக்காக. அது ஒன்று.
சுண்ணாம்பு ஊற வச்சு தெளிய வச்சு தண்ணி ஊற்ற சொல்லுவாங்க. டெய்லி ஒவ்வொரு டம்ளர் தண்ணி குடிங்க நல்லதும்பாங்க.
ம் ம்
அது இன்னைக்கு யாரும் செய்யறது கிடையாது.
ஓஹோ
அதனால நம்ம இத்தனை ஒரு 3 டன்னுக்கு ஒரு 1 கிலோ 2 கிலோ அவ்வளோதான்.
ம் ஆ
அதை போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம்.
ம் பார்த்துக்குங்க.
அப்போ அதில் தேவையானது கிடச்சி
அதில் இருக்கிறது என்னங்கிறது ஓப்பனாக சொல்லிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சபடி உங்களுடைய நலனுக்காக வச்சுட்டு வாங்கையில் நீங்களும் தெளிவாக உங்கள் விஷயத்தை இவங்களோட பேசிட்டு இது பண்ணிக்கங்க. இது ப்ரொமோஷன் அல்ல, ஸ்பான்சர் அல்ல, தெளிவாக தெரிஞ்சுங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் நம்ம மக்களுக்கு தெரியட்டும். அதுவும் இயற்கையாக அந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கட்டும். ஏன்னா இன்றைக்கி புல் எப்படி சொல்கிறதுங்க, புல் சீமப்பில்லு அந்த இதெல்லாம் அறுத்து போடுறதுக்கெல்லாம் கடலைக்கொடி எள்ளு கொடி இதெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமம்.
எல்லாம் மிஷின் இருக்குது.
ஸோ அந்த மாதிரி தருணத்தில் ஏதோ இதை ட்ரை பண்ண விருப்பம் உள்ளவங்க ட்ரை பண்ணிக்கங்க. திரும்பவும் சொல்கிற குடும்ப உறவுகள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தற்சார்பு சுயசார்பு வாழ்க்கை அமைக்க தேவையான A to Z துறைகள் சார்ந்த காணொலிகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்குது.
சாம்பிள் வேணாலும் பார்க்கலாம்.
வாங்க சாம்பிளையும் பார்த்துருவோம் கையோட. ஏன்னா லாங் வீடியோவாக போயிடுச்சு, கையோட அதையும் காமிச்சிருவோம். ஸோ இங்கே ராகி, கம்பு, சோளம் அத்தனை இருக்குது. தெளிவாக பார்த்துங்க. சாம்பிள் மிக்சிங், ஓ கடலை இது எல்லாமே இருக்குது.
இதெல்லாம் கரும்பு சர்க்கரை.
ஓ கரும்பு சர்க்கரை,
இது தேங்காய் புண்ணாக்கு,
கரும்பு சர்க்கரை, தேங்காய் புண்ணாக்கு, அப்புறம் பருத்தி கொட்டை.
பருத்தி கொட்டை, கேஎஸ்ன்னு சொல்கிற அந்த தீவனம்.
இந்த பொட்டு என்னதுங்க? நிலக்கடலை பொட்டா?
அது கொண்டக்கடலை போட்டு, சோயா போட்டு, உளுந்தும் போட்டு, அப்படி ஒரு 7-8 வகை போட்டு எல்லாமே கடலை போட்டு எல்லாமே வரும்.
ஓஹோ ஓஹோ, எல்லாமே இருக்கும். அப்படியே வாங்கிட்டு போய் தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு
இதெல்லாம் கடலை போட்டு மாதிரி கடலை போட்டு.
கடலை போட்டு தண்ணியில் ஒரு எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்னா?
2 மணி நேரம் வரணும்.
2 மணி நேரம் ஊற வச்சு மாட்டுக்கு தூக்கி வச்சா வேலை முடிஞ்சுச்சு. அதுக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடச்சிரும். ஏதோ வெளியே மேய்ஞ்சிட்டு வந்தாலும் சரி, வீட்டிலே வச்சிருந்தாலும். இது எப்படி நான் நாட்டு ரக மாடு, காலேஜ் மாடு எல்லாத்துக்கும் போடலாம்.
மாட்டுக்கு தகுந்த மாதிரி இதனுடைய குவான்டிட்டியை நம்ம வச்சு கம்மி பண்ணிக்கலாம்.
அப்படி நாட்டு மாடுன்னா கொஞ்சம் கம்மியாக வைக்கணும். காலேஜ் காலேஜ் மாடுன்னா கொஞ்சம் 1 கிலோ போதும்.
ஒரு 2 கிலோ 2.5 கிலோ வேணும். மாடுனா 1 கிலோ போதும். வேலைக்கு.
ஒரு வேலைக்கு 1 கிலோ.
1 கிலோ, சாயந்தரம் 1 கிலோ. பெரிய மாடுன்னா நம்ம ஜாஸ்தி பண்ணி
ஜாஸ்தியாக வச்சுக்கணும். சரி, அது சம்மந்தமாக இருக்கிறவங்க கூப்பிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. வேணுங்கிறவங்க என்ன திறமை விவசாய சகோதரர்கள், காடு தோட்டம் வச்சிருக்கிறவங்க பயன்படுத்திக்கங்க. ஜெம்சியின் குடும்ப உறவுகளை. நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவோட. நன்றி, வணக்கம் மக்கள்.